திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் வந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்கள். நீங்கள் கோடா கோடியை பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியை பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். இப்படியாக ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை உங்களுக்கு கொண்டு வருவது என்பது மிகவும் சந்தோஷமான ஒரு காரியமாக இருக்கிறது. அதிகமாய் குளிர்கின்றது. மக்கள் எல்லாரும் இந்த குளிரை தாங்க முடியாதபடி அவர்கள் கம்பளியை தேடுகிறார்கள், பெட்ஷீட்டை தேடுகிறார்கள், ஃபேன் ஆஃப் பண்ணுறாங்க, ஏசியை ஆஃப் பண்ணுறாங்க, எப்படியாவது தங்களை பாதுகாத்து கொள்ளணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் எனக்கு காய்ச்சல், எனக்கு இருமல், நான் ஹாஸ்பிட்டல் போயிருக்கிறேன், ஊசி போட்டிருக்கிறேன், ஐயோ எனக்கா ஜோம் பண்ணுங்க என்று அப்படியாக முறையிடுகிற, ஓலமிடுகிற எத்தனையோ பேர்களை நாம் காண்கின்றோம். இந்த நாட்களெல்லாம் நம்முடைய வாழ்விலே நமக்கு ஒரு எச்சரிப்பை தருகின்றன. குளிர்காலம் என்பது நாம் எதிர்பார்க்காத ஒன்று, தாங்க முடியாத குளிராக இருக்கின்றது. அதே போலவே வாழ்வும் கூட பல மாற்றங்களை நமக்கு கொண்டு வருகிறது. எப்பவுமே ஒரே மாதிரி வாழ்க்கை இருக்காது என்பதற்கு நம்ம நாடு வெயிலுக்கு மிகவும் பிரபலமான நாடு. கோடை காலங்களில் வெயில் தாங்க முடியாது, இப்பொழுது குளிர்காலத்தையும் தாங்க முடியவில்லை. ஒரே போல வாழ்க்கை இருக்காது. திடீரென்று சொல்லி குளிர ஆரம்பிக்கும், திடீரென்று சொல்லி ஆசீர்வாதங்கள் வர ஆரம்பிக்கும், திடீரென்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நமக்கு நன்மைகளை தர ஆரம்பிப்பார். நம்முடைய வாழ்விலே நம்மை சூழ்ந்திருக்கிற இருள் நீங்கும்படியாக கட்டளையிடுவார். நம்மை பிடித்து வைத்திருக்கிற பிசாசின் கைகள் தளரும்படியாக அவர் செய்வார். நிறைய ஆசீர்வாதங்களை நம்ம வாழ்க்கையில காண்றோம், நமக்காக ஆண்டவர் ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். ஆனால் நாம் அதை சுதந்திரிக்க கூடாதுன்னு சொல்லி இரும்பு தாழ்பால்களை, வெண்கல கதவுகளை போட்டு சாத்தா மூடி வச்சிருக்கிறான், உடைச்சு போடுறார் ஓ என்று சொல்லி. ஒரே போல வாழ்க்கை இருக்கவே இருக்காது. நீங்கள் கவலையோடு கண்ணீரோடு இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருப்பீர்கள் என்றால் இந்த இயற்கையை வைத்து, இந்த குளிரை வைத்து ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கும் அப்படியே சந்தோஷமான நாட்களை காண செய்வார். இதுதான் ஆண்டவர் தருகிற வார்த்தை. ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு எச்சரிப்பாக இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு அநேகர் ஜெபிக்க முடியாதபடி படுத்து கிடக்கிறார். குளிரில் எப்படி எத்தனை பேருக்கு வெளியே வர முடியவில்லையோ அதே போல ஜெபிக்க வெளியே வர வருவதில்லை, ஆலயத்திற்கு வருவதில்லை, தேவனை தேடுவதற்கு அவர்களுக்கு விருப்பம் இல்லை, பைபிளை வாசிப்பதற்கு விருப்பம் இல்லை. என்றால் நீண்ட காலமாக பல பாடுகளை அவர்கள் அனுபவிக்கின்றபடியினாலே. பிரியத்துக்குரியவர்களே, கர்த்தர் நமக்கு அந்த பலனை தருவாராக, நிலை நிற்க பலன் தருவாராக. அவர் நமக்காய் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற நன்மைகளை எப்படியாவது நாம் சுதந்திரிக்க அழைக்கப்படுகிறோம். கர்த்தரை தேடினா, ஊழியத்துக்கு வந்தா, ஊழியம் செஞ்சா, ஓ அப்படி இப்படின்னு சொன்னா பாருங்க இப்போ அவன் காணாமல் போயிட்டான் அப்படி என்று யாரும் பேசும் நிலைமை நமக்கு வந்து விடக்கூடாது. அவன் ஊழியத்துக்கு வந்தான், கர்த்தரை தேடினான், இதோ கர்த்தர் அவனுக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார் என்று தான் இந்த உலகம் சொல்ல வேண்டும். தேவனுடைய நாமம் நம் மூலமாய் தூஷிக்கப்பட்டு விடக்கூடாது. மாறாக நம் மூலமாக தேவனுடைய நாமம் உயர்த்தப்பட வேண்டும். பிரியத்துக்குரியவர்களே, நம்முடைய ஊழியத்தின் சார்பாக நாம் அடைக்கலான் குருவி எனப்பட்ட இந்த முதியோர் இல்லத்தை கட்டி அதை பராமரித்து வருகிறோம். வயதான காலம் என்பது ஒரு வேதனையான ஒரு காலம். நடப்பதற்கு என்ன மாதிரி பாடுபடுறாங்க, எந்திக்கிறது உட்கார்ந்த இடத்துல இருந்து எந்திக்கிறதுக்கு எவ்வளோ பாடுபடுறாங்க. ஒரு படி ரெண்டு படி ஏறணும்னா ஐயோ அவங்க எவ்வளோ தவிக்கிறாங்க. படுத்துட்டு அவங்களால எந்திரிச்சு உட்கார முடியல. அந்த அளவுக்கு வயதான காலங்கள் கொடுமையான காலங்களாக இருக்கிறது. அதிக அன்பையும் ஆதரவையும் இந்த காலத்தில் தேடுறாங்க. ஆனால் எல்லாரும் பிஸியாக இருக்கின்றபடியினாலே அவர்களுக்கு அந்த அரவணைப்பு கிடைப்பதில்லை. எனவே தாய் வீடாக இந்த அடைக்கலான் குருவி முதியோர் இல்லம் இருக்கின்றது. இங்கே இருப்பவர்களுக்கு எல்லா விதத்திலும் ஒரு அனுகூலமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தாரும். நல்ல பெரிய இடம், பச்சை பசேன்னு இருக்குது இந்த மழை காலத்தில். தேவனுடைய மாளிகை, தேவனுடைய வீடு தொட்டு இருக்கிறது. எப்பொழுது வேண்டுமென்றாலும் இங்கே ஜெபிச்சு கொள்ளலாம். ஜெபம் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டே இருக்கும். நல்ல நல்ல ஊழியக்காரங்க அவங்கள நம்ம கஷ்டப்பட்டு வரவழைத்து அவர்களுக்கு நாம் இந்த ஜெபத்தில் அவர்களை தினந்தோறும் நடத்தி வருகிறோம். சண்டே ஆனோடனே நம்ம வந்து அவங்கள சர்ச்சுக்கு அனுப்புகிறோம் ஆவிக்குரிய ஆராதனைக்காக. இன்னும் அவர்களுக்கு நல்ல விருந்தை நாம் அளிக்கிற வெளியே அழைத்து செல்கிறோம். நம்முடைய மாளிகைக்குள்ளாகவே அவர்களுக்கான சிறப்பு கிச்சன் இருக்கிறது. அங்கே எப்பொழுதும் மிக சிறப்பான உணவு வகைகள் அவர்களுக்கு பரிமாறப்பட்டு கொண்டே இருக்கின்றன. நல்லா சாப்பிடுங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருங்க. வயதான காலத்தில் ஜெபம், உணவு, வேற என்ன வேணும் பிரியத்துக்குரியவர்களே? நம்முடைய வீட்டிலே கூட இல்லாத உணவுகளை அவர்களுக்கு நான் கொடுத்து அவர்களை பராமரித்து வருகிறோம். அவர்களை திருப்திப்படுத்த என்னெல்லாம் முடியுமோ அதையெல்லாம் நாம் செய்து வருகிறோம். எனவே உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் கவனிக்க முடியாத ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலையில, இடுக்கமான சூழ்நிலை இருப்பீங்கன்னா நீங்கள் உடனே அடைக்கலான் குருவி முதியோர் இல்லத்துக்கு அனுப்பி வைங்க, நாங்கள் நல்லா பார்த்துக்கொள்வோம். பிரியத்துக்குரியவர்களே, இது நாட்களில் குளிர்கிறது, கம்பளிகள் அவர்களுக்கு தேவை, பெட்ஷீட்டு தேவை, தலையாணைகள் தேவை, அவர்களுக்கு சொட்டர் தேவை, அவர்களுக்கு சால்வைகள் போர்த்தி கொள்ள தேவை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் வீடுகளில் எப்பொழுதெல்லாம் விருந்து வைக்கிறீர்களோ அப்பொழுது அவர்களை நினைத்துக் கொள்ளுங்கள், அவர்களுக்கும் விருந்தளியுங்கள். உங்கள் வீட்டில் காய்கறி நிறைய விளையுதுன்னா அதை கொண்டு வந்து முதியோர் இல்லத்துக்கு கொடுங்க. நீங்கள் ஒருவேளை ஆட்டுக்கடாக்களை வளர்ப்பீர்கள் என்றால் கிறிஸ்துமஸ் மாதம் நெருங்கிவிட்டது. அடுத்த மாதம் கிறிஸ்துமஸ் மாதம் தான், டிசம்பர் மாதம். மூன்றாவது சனிக்கிழமை என்று நமக்கு நூற்றி ஐம்பது கிலோலேருந்து இரநூறு கிலோ மட்டன் தேவை. ஏழை மக்கள் ஆசிரியர் நிறைய பேர் இந்த கூட்டத்தில் பங்கேற்கிறாங்க. வருடந்தோறும் அவர்களுக்கு நல்ல விருந்தை நாம் அளிக்கின்றோம். எனவே நீங்கள் உங்கள் வீடுகளில் ஆட்டுக்கடாக்களை வளர்ப்பீர்கள் என்றால் தாராளமாக எங்களுக்கு ஃபோன் செய்யலாம். நாங்கள் வந்து அதை வாங்கிக் கொள்வோம். அதுக்கு முதல் நாள் ஏற்கனவே நிறைய பேர் வாக்கு பண்ணியிருக்கிறீங்க, அவர்களுக்கு நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியத்துக்குரியவர்களே, வருடந்தோறும் ஆயிரம் பெண்களுக்கு சேலைகளையும் முன்னூற்றி ஐம்பது ஆண்களுக்கு நாம் பேண்ட் ஷர்ட்டையும் அளித்து வருகிறோம். நான் தொடர்ந்து அறிவிப்புகளை கொடுத்து வருகிறேன். இந்த பண்டிகை காலத்தில் அவர் நினைத்துக் கொள்ளுங்கள், சேலைகளை வாங்கி கொடுக்கலாம், பேண்ட் ஷர்ட் வாங்கி கொடுக்கலாம், வேட்டிகளை வாங்கி கொடுக்கலாம். அதை நான் மூன்றாவது சனிக்கிழமை என்று நான் ஆசிரியத்து அதை என்னுடைய மாளிகையிலே இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தில் ஏழைகளுக்கு வழங்குவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் சொல்லணும்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த நாகர்கோவில், மார்த்தாண்டம் ஆகிய ஊர்களிலும் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் தான். First Saturday, second Saturday. அதற்கும் நிறைய பணம் செலவழிக்கிறோம், விருந்து அளிக்கின்றோம். Mutton biryani, chicken sixty five. Professor Ratnasamy ஐயா பத்தாயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தம் ஐம்பதாயிரம் ரூபாய் நமக்கு தேவை. மார்த்தாண்டத்துக்கு முப்பதாயிரம் ரூபாய் தேவை. இதற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்பாய் அழைக்கின்றோம். பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாளில் நம்முடைய பிரயோஜனத்திற்காக நம்ம அந்த ஆதியாகமம் அந்த ஏதேன் தோட்டத்து அனுபவம் அதை பற்றி நாம் தியானித்து வருகிறோம். மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். அவர் மனுஷனை துரத்தி விட்டு, ஐயோ பாவம், எவ்வளவு ஒரு அன்பான ஒரு உறவு இருந்தது, எவ்வளவு ஒரு நெருக்கம் இருந்தது, அந்யோன்யம் இருந்தது. தகப்பனை போல அவர்களை அவர் பராமரித்தார், கைகளை பிடித்து கொண்டு உலாவினார், எல்லா சுதந்திரத்தையும் கொடுத்தார், எல்லா சுதந்திரத்தையும் கொடுத்தார். அவர்களை மிகவும் சந்தோஷப்படுத்தினார், பிள்ளைகளைப் போல பராமரித்தார். அவர்களோடு ஆண்டவரும் வாசம் செய்தார். God Almighty dwell with this human beings whom he created with his own hands in his own image. தன்னுடைய சாயலை உருவாக்கி அந்த மனிதர்களை ஆண்டவர் அவ்வளவாய் நேசித்து அவ்வளவாய் அவர்களிடத்தில் அன்பு கூர்ந்து மிக மகிழ்ச்சியாக அந்த வாழ்க்கை போய்கொண்டிருந்தது. நம்முடைய வீட்டிலும் ஆண்டவர் உலாவுவார் என்றால், நம்மோடு கூட அவர் வாசம் செய்வார் என்றால் நம்முடைய வீடும் அப்படித்தான் இருக்கும், அவ்வளவு சந்தோஷமாய்த்தான் இருக்கும். பிரியத்துக்குரியவர்களே, நம் ஆண்டவரோடு கூட இருப்போம், ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார் என்றால் இந்த உலகத்தில் நம்மை போல பேறு பெற்றவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் யாரும் கிடையவே கிடையாது. நீங்க அதை நல்லா புரிஞ்சு, ஆண்டவர் நம்ம கூட இருப்பாங்கன்னா நம்மளை யாரும் தொட முடியாது, நமக்கு நிகராக யாருமே இருக்க முடியாது. அவ்வளவு நல்லா போயிட்டு இருந்தது. இந்த ஆதாம் ஏவாள் ஆண்டவரோடு சேர்ந்து மூணு பேரும் மிகவும் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. திடீரென்று அவர்கள் கீழ்ப்படியாம போனதுனால அவனுடைய கோபம் பற்றி எரிகிறது. யாரை அதிகமாக நேசித்து யாருக்காக இந்த ஏதேன் தோட்டத்தை உருவாக்கினாரோ அந்த ஜனங்களை, அந்த ஆதாமையும் ஏவாளையும் அவர் தோட்டத்தை விட்டு துரத்தி விடுறார். ஓடி போங்க, இருக்கக்கூடாதுன்னு சொல்லி துரத்தி விட்டார் என்று காண்கிறோம். பாவம் செய்தார்கள், கீழ்ப்படியாமல் போனார்கள். சின்னதாக ஒரு கட்டளை கொடுத்திருந்தாரு, அந்த பழத்தை சாப்பிடாத, சாப்பிட்டீன்னா நீ சாவே சாவ. அந்த சின்ன கட்டளையை அவங்க மீறாம போனதுனால அவர்களுக்கு தண்டனை வருகிறது. இந்த தோட்டத்தில் இனி இருக்க முடியாது, என்னோடு கூட நீங்கள் வாசம் செய்ய முடியாது, உங்களுக்கு பாவம் வந்து விட்டது, எனவே நீங்கள் ஓடி போங்க என்று சொல்லி அந்த தோட்டத்தை விட்டு அவர் துரத்தினார். எனக்கு உடனடியாக ஞாபகத்துக்கு வருது மோசேயை. அவர் எவ்வளவு செல்லமாக அந்த அரண்மனையில் இருந்தார். கொலை செய்த பொழுது அவருடைய உண்மையான முகம் வெளிப்பட்ட பொழுது ராஜா கொல்ல வகை தேடினான். அந்த அரண்மனையை விட்டு அவர் ஓடினார். இனி இங்கு இருந்தால் என்னை கொன்று விடுவார்கள் என்று சொல்லி அரண்மனையை விட்டு மோசே துரத்தப்பட்டார். காட்டிலே போய் நாற்பது வருடங்கள் வனாந்திர வாசம். அவர் ஆடு மேய்க்கின்ற ஒரு மனிதனாக வெயிலுக்கு கீழாக கடும் துயரங்களை அனுபவிக்கின்றவராக இருந்தார். அந்த நாற்பது வருடங்களிலும் அவர் பின்னோக்கி பார்த்திருப்பார். எப்படி இருந்தேன் என்ன, அரண்மனையில் இருந்தேன், எனக்கு எல்லாம் இருந்துச்சு, என்ன என்ன சேவிக்கிற எவ்வளோ பேர் இருந்தாங்க, என்ன சாப்பாடு சாப்பிட்டேன், எனக்கு வேலைக்காரங்க எவ்வளோ பேர் இருந்தாங்க, நான் எவ்வளவு ஏசியில் இருந்தேன், இப்போ இந்த காட்டில் வந்து கிடக்கேனே, இந்த வெயிலில் வந்து கிடக்கேனே, நினைத்து நினைத்து பார்த்து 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 அந்த மோசே ஊழியத்தின் மேல் இருந்த வாஞ்சை, அவருடைய வீரம், அவருடைய வைராக்கியம் எல்லாம் அப்படியே அவரை விட்டு போய் கிழடு தட்டி கடைசியில் ஆண்டவர் ஊழியத்துக்கு வாங்கும்போது நான் வரவே இல்லைப்பா, ஓர்க்கப்பட்டது போதும், நான் வரவே இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு அவருக்கு ஒரு மனநிலைமை வந்து விட்டது. செய்த ஒரு பாவம் நாற்பது வருடம் வனாந்திர வாசத்தை மோசேக்கு கொண்டு வந்தது. இங்கே இவர்கள் செய்த ஒரே ஒரு பாவம், ஒரே ஒரு கீழ்ப்படியாமை அவர்களை தோட்டத்தை விட்டு துரத்த வைத்தது. ஆண்டவர் ஓடு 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 ஓடுங்க, நான் போக மாட்டேன்ப்பா, நான் போக மாட்டேன்ப்பான்னு சொல்லியிருப்பாங்க. என்ன நீ போக மாட்டேன், பாவம் செஞ்ச பிறகு எனக்கு கீழ்ப்படியாமல் போன பிறகு என்ன இருக்கு, ஓடு. ஆண்டவர் அவர்களை தோட்டத்தை விட்டு துரத்தி விட்டார். அப்பொழுது அவர்கள் வெளியே சென்ற பிறகு இந்த உலகம் அவர்களுக்கு முள்ளையும் குறுக்கையும் விளைப்பித்து அவர்களை கஷ்டப்படுத்திய பொழுது நெத்தி வேர்வை சிந்த வேண்டிய சூழ்நிலை வரும் பொழுதுலாம் அவங்க லுக் பேக் பண்ணியிருப்பாங்க, அவங்க திரும்பி பார்த்துருப்பாங்க, எப்படி இருந்தோம் ஆண்டவர்கிட்ட சந்தோஷமா, இழந்து போனோமே, ஐயோ இழந்து போனோமே, முட்டாள்தனம் பண்ணிட்டிய ஏவாள், அந்த பாம்பு சொன்னதை கேட்டு இப்படி பண்ணிட்டு எனக்குள்ள நீ அந்த பழத்தை கொடுத்துட்ட. ஆதாம் ரொம்ப புலம்பி இருப்பார், ஏவாளும் அந்த பாம்புகளும் அந்த மோசம் போனேன்னு சொல்லிட்டு இருந்தார். எவ்வளவோ காலங்களாக தாங்கள் செய்த தவறை நினைத்து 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 மிகவும் வருந்திருப்பார்கள், கஷ்டப்பட்டிருப்பார்கள், கண்ணீர் வடித்திருப்பார்கள். அதுதான் தண்டனை. நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய தண்டனை என்ன? நினை நாம் செய்தது நினைத்து நினைத்து, ஐயோ இப்படி நான் செய்துட்டேனே, இப்படி பண்ணிட்டேனே, ஐயோ நான் இப்படி பேசிட்டேனே, ஐயோ இப்படி முட்டாள்தனமா முடிவெடுத்துட்டேனே, ஐயோ நான் இப்படி பண்ணிட்டேனே பண்ணிட்டேன், நினைத்து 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 வருந்துவதுதான் மிகப்பெரிய தண்டனை.
கொலை குற்றங்களுக்கு இன்னும் கொடூரமான குற்றங்களுக்கு இரண்டு விதமான தண்டனைகள், உச்சபட்ச தண்டனைகள். ஒன்று, தூக்கு போட்டு அவர்களை மரண தண்டனை கொடுக்குறாங்க நம்முடைய நாட்டில். ரெண்டாவது ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. தூக்கு போட்டு சாவுறவங்க, கொலை கொலை செய்யப்படுறவங்க பரிதாபமாய் அலறி அலறி மரிக்கிறார்கள். ஆனால் ஆயுள் தண்டனை என்பது இருபது வருடங்கள், இருபத்தைந்து வருடங்கள். அவங்க அந்த ஜெயிலுக்குள்ளே இருப்பாங்க, வெளியே போக முடியாது. அவர்களும் நம்மை போல வாழ்ந்திருப்பார்கள், நம்மை போல சாப்பிட்டிருப்பாங்க, நம்மை போல பல இடங்களுக்கு போயிட்டு இருப்பாங்க. அவர்களை ஒரு சின்ன வட்டத்திற்குள்ளாக வைத்து அடைத்து அடக்கி வைத்து விடுவார்கள், பூட்டி வைத்து விடுவார்கள். நான் இருபத்தஞ்சு வருஷம் இப்படி பண்ணேனே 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 அவர்கள் நினைத்து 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 வருத்தப்படுவார்கள். அதுதான் அவர்களுக்கு தண்டனை, பயங்கரமான தண்டனை. அப்படி பண்ணிட்டேனே பண்ணிட்டேனே என்று சொல்லி அநேக பாவங்களை செய்து இன்றைக்கு அநேக துரத்தப்பட்டார்கள். வேலையை விட்டு துரத்தப்பட்டார்கள். கையாடின பணத்தை கையாடினதுனால எஜமா நம்பிக்கையோட வச்சார், இவங்க பணத்தை ஏமாற்றினால் கண்டுபிடிக்கப்பட்டு துரத்தப்பட்டாங்க, உனக்கு வேலை கிடையாது ஓடு. நிறைய பேர் திருமண வாழ்க்கையில தவறு செய்தபடினால புருஷனால துரத்தப்படுறாங்க, ஓடு, உனக்கு இனி என்னோட கூட இருக்க தகுதி இல்லை, ஓடு. மனைவி புருஷனை துரத்துகிறா, நீ ஓடு, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. பிள்ளைகள் அநேக நேரங்களில் தவறான முடிவெடுத்து பெற்றோரை விட்டு ஓடுறாங்க. பெற்றோர் திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. முன்ன கூட தெரியாதவனை கல்யாணம் பண்ணி அவன் அடிச்சு மிதிச்சு உதைச்சு அடிச்சு நொறுக்கும் போது குத்தும் போது, ஐயோ என் தாயை விட்டு விட்டு வந்தவனே, தகப்பனை விட்டு ஓடி வந்தேனே, அந்த அன்பை நான் இழந்து போனேனே என்று சொல்லி அவன் வருந்துவான். இதே நிலைமைதான் கெட்ட குமாரனுக்கும் வந்தது. ஐயோ என் தகப்பன் வீட்டிலே வேலைக்காரர்கள் கூட நல்ல சாப்பாடு உண்டே, வேலைக்காரங்க கூட நல்லா சாப்பிட்றாங்களே, ஆனா நான் இப்படி த பன்றிக்கு வைக்கிற தவிட்டை கூட சாப்பிட முடியாத ஒரு நிலைமையில வந்துட்டேனே. He feels sorry for his life. He feels sorry for his father's love. எவ்வளவு அவங்க அப்பா அன்பா இருந்தாங்க, அவங்க வீட்டில் எவ்வளவு சாப்பாடு. தண்டனை என்பது அதுதான். இன்னைக்கு அநேகர் இதே போல துரத்தப்பட்டிருக்கிறாங்க. செய்த தவறுகளினால, பேசின வார்த்தைகளினால, எனக்கு தான் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால, நான் போறேன் நான் போறேன் எனக்கு இது வேண்டாம் அது வேண்டாம்னு சொல்லி வீஞ்சிக்கிட்டு போனதுனால இன்னைக்கு ஒன்று இல்லாம செல்ல காசாக மாறி வருந்தி கொண்டே இருக்கிறாங்க. அங்கே இருந்திருக்கலாமே, எவ்வளோ நல்லா வச்சிருந்தாங்க, எவ்வளோ சாப்பாடு கொடுத்தாங்க, எவ்வளோ அன்பா எனக்கு எவ்வளோ யூக்கலாக வச்சிருந்தாங்க, நம்பர் ஒன் பிளேஸை கொடுத்துருந்தாங்க, நானே கெடுத்துட்டேனே. வாழ்நாள் பரியந்தம் அந்த சிந்தனை கொன்று கொண்டே இருக்கும். மனதில் வருத்தம் இருந்து கொண்டே இருக்கும். ஐயோ இழந்து போனேனே, இழந்து போனேனே, இழந்து போனேனே என்று சொல்லி. பிரியத்துக்குரியவர்களே, இன்றைக்கு இதை போல ஒரு நிலைமையில அநேகர் இருக்கிறாங்க. நீங்களும் கூட ஏதோ ஒரு சின்ன சின்ன காரியங்களுக்காக மிகப்பெரிய நன்மைகளை இழந்து போனவர்களாக நீங்கள் இருக்கலாம் என்பதை ஒரு பெரிய காரியத்தை உங்களுக்கு நான் நினைவூட்டும்படியாக விரும்புகிறேன். ஒரு சின்ன தவறு தான், ஒரு சின்ன மொழி தவறான முடிவு தான் வாழ்க்கையை அழித்து போட்டு விடுகிறது, தவறாய் நடத்தி விடுகிறது. பிரியத்துக்குரியவர்கள், அங்கே என்ன நடக்கிறது பாருங்கள். அவளை துரத்தி விட்ட பின்பு ஆதியாகமம் மூன்று இருபத்தி நான்கு. அவர் மனுஷனை துரத்தி விட்டு ஜீவ விருட்சத்துக்கு போய் போகும் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்துக்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசி கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார். கேருபீன்கள். இனி இந்த ஜீவ அந்த பழத்தை, அந்த தடுக்கப்பட்ட ஜீவ விருட்சத்தை யாரும் சாப்பிடக்கூடாது, பூட்டி வை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏதேன் தோட்டத்தை அவர் பூட்டி வைத்து விடுகிறார். கேருபீன்களை கிழக்கே காவலுக்கு வைக்கின்றார். சுடரொளி பட்டயம் வீசிக்கொண்டே இருக்குது. யாராவது உள்ள போனாங்கன்னா வெட்டப்பட்டு செத்து போயிடுவாங்க. அந்த ஏதேன் தோட்டத்திற்கு காவல் வைக்கப்பட்டது. இனி யாரும் உள்ளே போகக்கூடாது. இனி யாருக்கும் இந்த அனந்த பாக்கியம் கிடையாது. யாரும் இதற்கு தகுதியானவர்கள் கிடையாது. ஒருவரும் உள்ளே போக வேண்டாம், பூட்டி விடு என்று சொல்லி ஆண்டவர் இந்த ஏதேன் தோட்டத்திற்கு காவல் வைத்தார் என்று காண்கிறோம். கேருபீன்கள் காவலா இருக்கிறாங்க. சுடரொளி பட்டயம் சுற்றிக்கிட்டே இருக்குது. யாரும் உள்ளே போக முடியாது. பிரியத்துக்குரியவர்களே, ஒரு தோட்டம் மிக ஒரு பெரிய உன்னதமான நோக்கத்தோடு கூட உருவாக்கப்பட்டது. அந்த நோக்கத்தை சத்துரு பாழாக்கி போட்ட பொழுது, அவன் கொக்கரித்த பொழுது, ஆண்டவர் உடனடியாக அந்த மனிதர்களை வெளியே அனுப்பிவிட்டு இந்த தோட்டம் பாழாகிவிடக் கூடாது, இது ஒரு பெரிய நோக்கத்தோடு படைக்கப்பட்டது, இதற்குரிய கனம் தொடர்ந்து இருக்க வேண்டும், இதற்குரிய மரியாதை இருக்க வேண்டும், அசூசிப்பட்டவர்களும் விருத்தசேதனம் பண்ணப்படாதவர்களும் உள்ளே நுழைந்து இதை பால்படுத்தி விடக்கூடாது, இதற்கு ஒரு கனவீனம் வந்துவிடக்கூடாது, இதற்கு தகுதியான காவலை நான் வைப்பேன், இதற்கு தொடர்ந்து நான் கனத்தை கொடுப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் அங்கே காவலாக கேருபீன்களை வைத்தார், சுடரொளி பட்டயத்தை வைத்தார். ஆண்டவர் காவல் காப்பதில் மிகவும் பெரியவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நகரத்தை காவாராகில் காக்கிறவர்களுடைய பிரயாசம் இருந்தார். மிகப்பெரிய காவல்காரர் நம்முடைய ஆண்டவர் இயேசு. இன்னைக்கு உங்களுக்கும் கூட, உங்களுடைய பிள்ளைகளுக்கு, வாலிப பிள்ளைகளுக்கும் கூட பொல்லாத ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்னவெல்லாமோ நாம் பேப்பர்ல வாசிக்கிறோம், டிவியில பார்க்கிறோம். இந்த உலகம் எவ்வளவு ஒரு மோசமான ஒரு இடமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. ஜனங்கள் எல்லாரும் எவ்வளவு கேடுகட்டவர்களா இருக்காங்க. அது மத்தியில தான் நம்ம வாழ்ந்தாகணும், நம்முடைய வாலிப பிள்ளைகள் வாழ்ந்தாகணும். ஒருவேளை உங்களுடைய கணவர் வெளிநாட்டில் இருக்கலாம், அந்த கணவர் மரிச்சு போயிருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய உங்க வீட்டில் ஆண்கள் இல்லாமல் இருக்கலாம், இல்லைன்னா உங்க வீடு ஊருக்கு வெளியே இருக்கலாம், ஐயோ ஆபத்து வந்துருமோ என்று நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். உங்கள் வீட்டை சுற்றி கேருபீன்களை நிறுத்தி, தேவ தூதர்கள் நிறுத்தி பாதுகாத்து, வீட்டு வாசலிலே சுடரொளி பட்டயத்தை வைத்து நம்முடைய ஆண்டவர் பாதுகாப்பார். ஏதேன் தோட்டத்துக்கு மாத்திரம்தான் ஒரு செக்யூரிட்டியா? அதுக்கு மாத்திரம்தான் ஒரு எஸ்காட்டா? வேற இடத்துக்கு கிடையாதா? இல்லை இல்லை. தேவனுடைய பிள்ளைகள் எங்கிருந்தாலும் உரிய கனத்தை கொடுக்கின்றார், காவல் வைக்கின்றார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அக்னிஸ்தம்பமாக இரவு நேரத்தில் காவல் இருந்தார் நம்முடைய ஆண்டவர். பகல் நேரத்தில் மேகஸ்தம்பமாய் கூடவே வந்து அவர்களை பாதுகாத்தார். பாம்புகள் தீண்டி விடக்கூடாது, நட்டோக்காளிகள் தீண்டி விடக்கூடாது, பொல்லாத மனிதர்கள் இரவு நேரத்தில் வந்து அவர்களுக்கு ஆபத்தை விளைவித்து விடக்கூடாது. என்னுடைய பிள்ளைகள் நிம்மதியாய் உறங்கட்டும், தூங்கட்டும்.
அவர்களுக்கு ஒரு தீங்கு நான் வரவிட மாட்டேன்னு சொல்லி சுற்றி பாளையம் இறங்கி இரவு நேரத்தில் ஆண்டவர் உலாவிக் கொண்டே இருந்தார். பாதுகாத்து நாற்பது வருடங்கள் பாதுகாத்து இன்ப கானானுக்குள்ளே அழைத்து கொண்டு சென்றார். இன்றைக்கு இரவு நேரங்களில் உங்கள் வீட்டை சுற்றி ஆண்டவர் உலாவிக் கொண்டிருக்கின்றார். உங்கள் பிள்ளைகள் படிக்க வெளியூருக்கு போயிருக்கலாம், வேலை செய்ய வெளியூருக்கு போயிருக்கலாம், வெளிநாட்டுக்கு போயிருக்கலாம். அவர்களுக்கு ஆபத்து வந்து விடுமோ என்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். தேவன் அவர்களுக்கு சுடரொளி பட்டயத்தை காவலா வைக்கிறார். யாராவது கை வைக்க நினைச்சாங்கன்னா இல்லாம போயிடுவாங்க. அதனாலே மிகப்பெரிய ஒரு நல்ல செய்தி நமக்கு கொடுக்கப்படுகிறது. தேவன் நம்மை பாதுகாக்கின்றவராக இருக்கின்றார். இன்னைக்கு நம்ம வந்து ஹெட்ரோ அந்த கம்யூனிட்டி மத்தியில் வாழ்கிறோம். பலர் ஆண்டவர் அறியாதவர்கள், எந்த ஊர்க்காரங்க, எந்த வந்தவங்க, எல்லாம் போனவங்க எல்லாம் குடியிருக்கிறாங்க, இடங்களை வாங்குறாங்க. நாமளும் அங்கே போய் குடியிருக்கிறோம். அப்போ ஆபத்து அவர்களாலே வரும்பொழுது தேவன் நம்மை பாதுகாக்கின்றார். ஒரு பொழுதும் நீங்கள் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஐயோ, இப்படிப்பட்ட மக்கள் சுற்றி இருக்கிறார்களே, இப்படி வேதனை கொடுக்கிறார்களே, பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு பாதுகாவல். ஆண்டவரே நமக்கு பாதுகாவல். நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே பாதுகாவல். அவர்தான் நம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும். நம்மாலே பாதுகாக்க முடியுமா? சொல்லுங்க. Come on, tell me. Is it possible for you to protect your young children, your teenage girls and teenage boys? Is it possible? நம்ம கையில் ஒண்ணுமே கிடையாதுங்க. ஆண்டவர் தான் பாதுகாக்க வேண்டும். நீங்கள் இந்த பொறுப்பை ஆண்டவரிடம் விட்டு பாருங்கள். ஒருவரும் உங்களுடைய பிள்ளைகள் நெருங்க முடியாதபடிக்கு ஆண்டவர் பாதுகாப்பார். இன்னைக்கு இந்த ஊழியத்துல நிறைய பெற்றோர்கள் மிகுந்த பாரத்தோடு கூட தங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை ஃபோன் பண்ணி சொல்றாங்க. யாயம் வாலிப மகளுக்காக ஜோம்னுங்க, வாழ்க்கை இப்படி இருக்குது, அவன் இவ்வளவு கஷ்டப்படுறான். வாலிபத்தின் பாவங்கள் இன்றைக்கு அநேகரை பிடித்த இந்த பிள்ளைகள் அது நிமித்தமாக பல பிரச்சனைகளை சந்தித்து பெற்றோர்கள் துடிக்கின்றார்கள். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட நெருக்கங்கள் வந்துவிட்டதே என்று சொல்லி. எவ்வளவு நெருக்கங்கள் இருந்தாலும் என்ன, ஆண்டவர் அதை சரி செய்வார். கலங்க வேண்டாம். உங்களுக்கு பாதுகாவலாக சுடரொளி பட்டயத்தை வைப்பார். ஒருவரும் நெருங்க முடியவே முடியாது. உங்கள் பிசினஸை ஒருவரும் நெருங்க முடியாது. உங்களுடைய வேலையை ஒருவர் நெருங்க முடியாது. யாரும் நெருங்க நினைச்சாங்கன்னா அதை வெட்டப்பட்டு துண்டாகி போவார். இதைத்தான் இந்த நாளிலே உங்களுக்கு நான் சந்தோஷமாக அறிவிக்கும்படியாக விரும்புகிறேன். பிரியத்துக்குரியவர்களே, ஆண்டவரோடு உண்டாக்கின சுடரொளி பட்டயம் இன்றைக்கும் கூட அது சுற்றி கொண்டே தான் இருக்கிறது. பழுதாகலை. பைக் கொஞ்ச நாள் ஓடும், பழுதாகிரும், ரிப்பேர் ஆயிரும். ஃபேன் ஓடும், பிறகு ரிப்பேர் ஆயிரும். ஆனால் ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக அந்த சுடரொளி பட்டயம் சுற்றி கொண்டே இருக்கிறது. கேருபீன்கள் உலாவிக் கொண்டே இருக்கிறார்கள், பாதுகாத்துட்டே இருக்காங்க. ஒருத்தரும் தொடக்கூடாது, கிட்டே போகலை, கண்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது. பிரியத்துக்குரியவர்கள், இதுதான் நம்முடைய ஆண்டவருடைய பலன். உங்களுக்கு அவர் தரும் பாதுகாவல் என்றென்றைக்கும் இருக்கும். எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த பாதுகாவலை யாரும் உடைக்க முடியாது.
இந்த பாதுகாவல் உங்களை விட்டு நீங்காது என்பதை உங்களுக்கு நான் மகிழ்ச்சியோடு கூட அறிவிக்கும்படியாக விரும்புகின்றேன். இந்த கேருபீன்களையும் சுடரொளி பட்டயத்தையும் நீங்கள் ஞாபகம் வைத்து இரவு ஜெபிக்க போகும் பொழுது, ஆண்டவரே, நீங்கள் என்னுடைய குடும்பத்திற்கும் என்னுடைய வீட்டிற்கும் என் பிள்ளைகளுக்கும் என்னுடைய பிசினஸுக்கும் கண்டிப்பாக சுடரொளி பட்டயத்தை காவலாக வைக்க வேண்டும் ஐயா என்று நீங்கள் ஜெபிக்க வேண்டும். அப்படி ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் நிச்சயமாக உங்கள் வீட்டாருக்கும் உங்களுக்கும் அவர் சுடரொளி பட்டயத்தை காவலாக வைப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம் என்பது அந்த நாளிலே அடியார் உங்களுக்கு சுட்டி காண்பிக்கின்ற ஒரு காரியம். பிரியத்துக்குரியவர்களே, அன்றைக்கு ஒரு வீட்டிலே தெரிந்த வீட்டில் அவங்க எல்லாம் வெளியே போயிட்டாங்க, நாயை காவலுக்கு வச்சுட்டு போயிட்டாங்க. பக்கத்து வீட்டில் உள்ளவங்க வந்து நாய்க்கு சாப்பாடு போடுவாங்க. யார் அந்த வீட்டுக்கு போனாலும் அந்த நாய் விடாது, குலைச்சி கிட்ட வரக்கூடாதுன்னு சொல்லி விரட்டும். அந்த வீட்டை பாதுகாப்பதில் அந்த நாய் அவ்வளவு குறியாக இருக்குது. வீட்டில் யாரும் இல்லை, நம்ம அம்மா இல்லை, நம்ம அப்பா இல்லை, இவங்கெல்லாம் யாரோ வராங்களேன்னு சொல்லி அது குலைச்சி குலைச்சி விரட்டும். அவ்வளவு தன் எஜமானனுக்கு உண்மையாக இருக்கும். இந்த வீட்டை காவல் காப்பதில் அந்த நாய் அவ்வளவு குறியாக இருக்கும். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும், ஒரு வாயில்லாத ஜீவன் ஒரு நாய் தன் வீட்டுக்கு, தன் எஜமானுடைய வீட்டுக்கு யாரும் வந்துவிடக்கூடாது, எந்த ஆபத்தும் உனக்கு வந்துவிடக்கூடாது, எதையும் யாரும் களவாடி சென்று விடக்கூடாது என்று எவ்வளவு உண்மையாக அது காவல் காக்கிறது. அந்த நாயை உண்டாக்கின நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு நமக்கு உண்மையாக இருப்பார், நம்மை எப்படி பாதுகாப்பார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அன்போடு அழைக்கின்றேன். நாய் எவ்வளவு குலைக்குது, எவ்வளவு தான் வீட்டை பாதுகாக்குது, அதை விட பல மடங்கு ஆண்டவர் நம்மை பாதுகாக்கின்றவராக இருக்கின்றார். நமக்கு ஒரு பாதுகாவல் தேவை. இந்த உலகத்துல சடிதில் ஹார்ட் அட்டாக், சடிதில் விபத்துகள், எவ்வளவு கொள்ளை நோய்கள்லாம் கேள்விப்படும். ஒரு பாதுகாவல், ஒரு இன்சூரன்ஸ் நமக்கு நம்முடைய ஆண்டவர் தான். ஒரு ப்ரொடெக்ஷன், ஒரு ஆங்கர் நம்முடைய ஆண்டவர் தான் என்பதை உங்களுக்கு நான் நினைவூட்டும்படியாக விரும்புகிறேன். அந்த நாய் பயங்கரமாய் குலைக்கும் போதெல்லாம் நான் யோசித்து பார்ப்பேன், கடவுளால் உண்டாக்கப்பட்ட, ஆண்டவர் இயேசுவால் உருவாக்கப்பட்ட ஒரு நாய் உண்டாகும். How much it is loyal to the master and how much it is protecting that house day and night. யாரும் பக்கத்தில் போக முடியாது, அந்த வாசல் இன்னும் குலைத்து கொண்டே இருக்கும். அது ஆண்டவராலே பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்டது. நம்முடைய ஆண்டவர் அது உருவாக்கினவர் நமக்கு எவ்வளவு பெரிய பாதுகாவல் என்பதை மறந்து போகவே மறந்து போகாதீங்க. கார் எடுத்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டிங்களா, தூர இடத்துக்கு ட்ராவல் போகிறீங்களா, ஒரு சின்ன ஜெபம் பண்ணிடுங்க, ஆண்டவரை பாதுகாத்து கொள்ளுங்க. என் பிள்ளைகள் போகிறாங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. பிஸ்னஸில் யாரும் நீ ஏமாத்திடக்கூடாது, என் பணத்தை பாதுகாத்து கொள்ளுங்க. ஆண்டவர் அப்பொழுது பெரிய காரியங்களை செய்கின்றவராக இருப்பார். பிரியத்துக்குரியவர்களே, உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக நான் ஜெபிக்கும்படியாக விரும்புகிறேன். ஒரு பாடலை பாடி நாம் அப்படியே ஜெபிக்கலாம். சின்ன சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார்.
தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதாளத்தின் சொந்தக்காரரவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானா. இந்த பாதாளத்தின் சொந்தக்காரரவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். மகிழ்வோம் மகிழ்வோம் தீனமாக மகிழ்வோம், இயேசுராஜனம் சொந்தமாயினார். இந்த பாதாளத்தின் சொந்தக்காரரவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். அப்பா பிதாவே, இந்த நாளிலே எங்களை ஆறுதலுக்காக தேர்தலுக்காக நீ கொடுத்திருக்கிற நல்ல வார்த்தைகளுக்காக கோடி தோத்திரம். வீட்டை விட்டு துரத்தப்பட்டவர்கள், வேலையை விட்டு துரத்தப்பட்டவர்கள், ஊழியத்தை விட்டு துரத்தப்பட்டவர்கள், நட்பிலிருந்து துரத்தப்பட்டவர்கள் என்று எத்தனை பேர்களை காண, பெற்றோரால் துரத்தப்பட்டவர்கள். ஐயோ நான் அதமானேனே, ஐயோ நான் நலமாக இருந்தேனே, சந்தோஷமா இருந்தேனே, என்னுடைய முட்டாள்தனத்தாலே, என்னுடைய பாவத்தாலே, என்னுடைய கேவலமான எண்ணங்களாலே, புத்தியினாலே, வார்த்தையினாலே அதை கெடுத்து போட்டேனே என்று ஆண்டவரை வேதனைப்படுகிற எத்தனையோ பேர்களை காண்கிறோம். கர்த்தாவே, ஏதேன் தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்டார்கள் ஆதாமும் ஏவாளும் ஐயா. எவ்வளவு காலம் அதை நினைத்து வருத்தப்பட்டிருப்பார்கள். இன்றைக்கு கூட கலங்கி போய் வருத்தப்பட்டிருக்கிற பிள்ளைகளை நீ ஆறுதல்படுத்த வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். அதே போலவே நீர் எங்களுக்கு நல்ல பாதுகாவலாக இருப்பீர் என்று சொல்லி கேள்விப்பட்டு உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். தகப்பனே, இந்த அருமையான நாளிலும் கூட ஷோபா ரபா கபா ரபா நகரா ஓ ரூபாலா பா கபூனா தியா கபா நகரபாலா, தாங்க முடியலையே என்று சொல்லி ஒரு விபத்தை சந்தித்த வாலிபன், என் உடம்புல இருக்கிற வலிகளை வேதனைகளை தாங்க முடியலை என்று நீ கலங்கி கொண்டிருக்கிறாய். இயேசுவை நோக்கி கூப்பிடு, அவருக்கு உன்னுடைய வாழ்க்கை நீ அர்ப்பணி. அப்பொழுது உன் காயங்கள் ஆச்சரியமாய் மாறும். மறுபடியும் நீ நடப்பாய், மறுபடியும் நீ வாழ்வாய். அப்பொழுது ஆண்டவருக்காக நீ ஊழியம் செய். கடிமாலா ஷிகிர்த்தினி ஆக்காம் துருனோ கோபா மஹபூத்தூனா பாலா தூபாரா கனா. ஒரு பிள்ளை உங்களுக்கு நலமாக இருக்கிறதம்மா, அவள் வாழ்க்கை நலமாக அமைந்து விட்டது. இன்னொரு பிள்ளையுடைய வாழ்க்கை அது வேதனை நிறைந்ததாக மாறிவிட்டது. கண்ணீரோடு அவள் இருக்கிறாள். அதை பார்த்து பார்த்து நீங்கள் வருத்தப்படுறீங்க. கவலைப்படாதீங்க, அவளுடைய வாழ்க்கையும் கூட ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். கல் லக்குபூனி ஆரா துனியா ரபோலா கரபானா. ஒரு ஐயா அந்த செய்தியை காத்துட்டு இருக்கிறீங்க. பிள்ளைகளாலே மிகுந்த வேதனையோடு கூட இருக்கிறீங்க. அவருடைய வாழ்க்கையில் உள்ள காரியங்கள் உங்களை அதிகமாய் வேதனைப்படுத்தியிருக்கிறது. தேவன் அந்த வேதனைகளை நீக்குவேன் என்று சொல்லி சொல்லுகிறார். உங்கள் கண்ணீரை கண்டு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சமாதானத்தை கட்டிடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கல் கோபானா சுந்த்ருனியா ரபாரா. முதிர் வயதில் ஒரு ஐயா செய்தியை பார்த்துட்டு இருக்கீங்க.
பேரனுக்காக அதிக கண்ணீரோடு ஜெபிச்சுட்டு இருக்கிறீங்க. கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு உங்கள் பேரனை அவர் தொடுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஓல்காரா தீபானா சந்தருணி அபாரா. கிருபை தாங்கட்டும், இரக்கம் தாங்கட்டும். கர்த்தர் எல்லா தீங்கிற்கும் விலக்கும். நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னவர் நிறைய பிஸ்னஸ் இதுவரைக்கும் இல்லாதபடிக்க நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி சொல்லுகிறார். நினைத்திராத நன்மைகள், எதிர்பார்த்திராத நன்மைகளை உனக்கு தந்து உன்னை சந்தோஷப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கிருபை தாங்குவதாக, இரக்கம் தாங்குவதாக, ஆண்டவர் மகிமைப்படுத்துவீராக. தேவரீர் இந்த அருமையான நாளிலும் கூட ஆண்டவர் ஒவ்வொருவரையும் சத்தத்தை கேட்கிற தினந்தோறும் நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி, ஏற்ற நன்மைகளை தந்து சந்தோஷப்படுத்துங்க. இரட்சகர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி, என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி. செய்த சகல உபகாரங்களையும் நீ ஒரு பொழுதும் மறவாதே. இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்தாவியுடைய அந்யோன்ய ஐக்கியமில்லாத பிரசன்னம் உங்கள் அனைவரோடு இன்றைக்கு சதா காலங்களில் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you.
திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.